Vibe Insurance Broking and Advisory Service. Get your insurance protection here. Visit w w w dot vibeince dot com. Sri Bhagyalakshmi Tours and Travels. Book your two-day Sabarimala Darshan package. WhatsApp a call now to book seven five five zero two three four six six six.
இந்த காலகட்டத்தில் சனியை ப்ராப்பராக நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் வந்து கடின உழைப்பாளியாக இருக்கணும். எனக்கு ஹார்ட் ஒர்க்காக ஸ்மார்ட் ஒர்க்காக, நான் ஸ்மார்ட் ஒர்க் எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னா இது இங்கே செல்லாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷப ராசிக்காரர்களுக்கு யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன சொல்றது?
ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்டு.
ஒரே விஷயம் என்னன்னா, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கும் ஹெல்த் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம்.
உடல் ரீதியாக பார்த்துக்க வேண்டியது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். மன ரீதியாக அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னா அவங்க யார் யாரெல்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாங்களே, ஏன்னா அவங்க எல்லாருமே அதிகபட்சம் நம்புவாங்க. அவங்களா அவங்க வந்து இவங்களை வந்து ஏமாத்துறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு உடைய காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இங்கே இருக்கக்கூடிய பாவி யாரு? சனி. சனியனோட கேரக்டர் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு நூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னா கூட whether you deserve it or not பத்து முறை அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பான். அப்போ என்ன பண்ணும், அதை டீஃபால்ட்டாகவே ரிஷபம்
அப்ராட் ஓவர்சீஸ் ஜாப் வந்து போகணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய பிஸ்னஸை எலாபரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு
சூர்யா சார் மாதிரி இருக்க மாப்பிள்ள தான் எனக்கு வேணுன்றவங்கலாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் நிறைய திருமண யோகம் அப்படின்றது போகிறது நல்லாவே இருக்கும்.
கோரக்கருடைய சமாதிக்கு என்னால் வந்து போக முடியல, நான் நினைக்கிறதுல எனக்கு வந்து நடக்கலை, இல்லை என்னால் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு மனை வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, அவருடைய சமாதியும் என்னால் வந்து பார்க்க முடியல. கோரக்கரை வீட்டில் இருந்தே பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒரு கும்ப கலசம் மட்டும் நீங்கள் ஒரு கலச பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுட்டு ஒரு கலசம் மட்டும் வச்சுட்டு கோரக்கருக்கு ஓம் சிங்ரங்.
aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இது aalayam selveer வழங்கும் ஜோதிட அரங்கம், presented by Vibe Insurance and S S Solutions, co presented by Sri Bhagyalakshmi Tours and Travels. பிரபல ஜோதிடர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு கணிப்புகள். பொதுவாவே ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் புதிய எதிர்பார்ப்புகள், புதிய நம்பிக்கைகள், புதிய ஆரம்பம் அப்படின்னா நமக்குள்ள நிறைய கனவுகளோட தான் இருக்கும். சோ அந்த ஸ்பெஷலான தருணத்தோட ஒரு ஜோதிடரை அணுகி இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்கும் இல்லையா? சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்றதுக்காக நாலு பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. சோ யார் அந்த நாலு சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்றத பாத்திரலாம். முதலாவதா, எப்பவுமே நமக்கு ஒரு வருடம் புது வருடம் பிறக்கும் போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கும். சோ இந்த வருடமாவது எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகுமா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஒரு ஜோதிடர் அணுகி நான் கேட்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி இருக்கும். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதோட சேர்த்து உங்களுடைய ஆரோக்கியம் இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்றதுக்காக ஆன்மீக சொற்பொழிவாளர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
அடுத்ததா யூனிவர்ஸ் மெசேஜ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்ன மாதிரியான மெசேஜை யூனிவர்ஸ் நமக்கு சொல்ல வருது அப்படின்ற சொல்றதுக்காக tarot card reader Sara ma'am நம்மோட இணைஞ்சிருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம். வணக்கம். அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ இந்த வருஷமாவது என்னோட ஆள்கிட்ட என்னோட லவ் நான் சொல்லிடுவேனா, இல்ல மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வருஷமாவது எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் பிரபஞ்ச ஞானம் நாடி காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பொருளாதாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த வருஷமாவது நான் ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட பாரம்பரிய ஜோதிடர் ஞானகுரு சிவா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ முதலாவதா aalayam selveer சேனல் சார்பாகவும் எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் உங்களோட பொன்னான நேரம் ஒதுக்கி இன்றைய நேர்காணலுக்கு வந்ததுக்கு நன்றி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் நீங்க சொல்லுங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, பிளஸ் அதோட சேர்த்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபம் சனியிலேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். சனி பகவான் லாப சனியாக இருக்கார். அப்போ லாப சனியாக இருக்கார் அப்படின்னும் போது அது வந்து பாருங்க உபஜயஸ்தானம். ஓகே, ஒரு உபஜயஸ்தானத்தில் ஒரு பாவி இருக்கான் அப்படின் போது நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கான பலன் கிடச்சிடும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாவி யார்? சனி. சனியினோட கேரக்டர் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு நூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னா கூட whether you deserve it or not, whether you deserve it or not பத்து முறை அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பான். அப்போ என்ன பண்ணும், அதை டீஃபால்ட்டாகவே ரிஷபம் பயங்கரமாக உழைக்கிறதுக்கு ரெடி ஆகணும். ரிஷபம் எப்பயுமே உழைக்கிறதுக்கு கஷ்டப்படவே மாட்டாங்க, மகரம் மாதிரி தான். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அதனோட சிம்பிளே பார்க்கலாம். காலை இது வந்து பாருங்கள், செக்கு மாடு பொதி சுமக்கிற மாதிரி, அதாவது பொதி மாடு பொதி சுமக்கிற மாதிரி செக்கு மாடு வந்து அப்படியே சுற்றி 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 வேலையினே இருக்கும். அந்த மாதிரி ரிஷபத்துக்கு வேலை அப்படின்னா வெள்ளைக்கார மாதிரி வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. பெருசாக வந்து அது வந்து எக்ஸாஸ்ட் ஆகவே மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் சனியை ப்ராப்பராக நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் வந்து கடின உழைப்பாளியாக இருக்கணும். எனக்கு ஹார்ட் ஒர்க்காக ஸ்மார்ட் ஒர்க்காக, நான் ஸ்மார்ட் ஒர்க் எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னா இது இங்கே செல்லாது, ஹார்ட் ஒர்க் தான் செல்லும். புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சனி லாப சனியை இருந்து கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்தில் ராகு. தொழில் ஸ்தானத்தில் ராகு கண்டிப்பாக உன்னி வந்து ஒரு தொழில் செய்கிற அப்படின்னா அதில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு எஃபிகசியான டாக்டர் ஒரு கிராமத்தில் வைத்தியம் பண்ணிருக்காங்க, பட் அவங்களுக்கு பயங்கர எஃபிகசி இருக்குது, இன்பில்ட்டாகவே நிறைய திறமை இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு பாம்பே மாதிரி டெல்லி மாதிரி சிட்டியில் போயிட்டு அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதில் வந்து சம் காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்குது. அந்த காம்ப்ளிகேஷன்ஸை பற்றி நம்ம முற்பகுதியில் கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா குருனோட பார்வை அப்படின்றது இருக்குது. அதுக்கடுத்து கேது, சுகதாயார் ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நெகட்டிவாக யோசிப்பாங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரும் அப்படின்னு. உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதனோட பாசிட்டிவிட்டி என்ன அப்படின்னா நிறைய ரிஷபம் ஃபாரின் போவாங்க ஏதோ ஒரு விதத்துக்கு. ஒன்று படிக்க போகலாம், இல்லைனா வந்து பாருங்கள் உத்தியோக ரீதியாக போகலாம், இல்லைனா வந்து ஒரு டூருக்காவது போகலாம். அந்நிய நாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. ஆனால் இது தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால அம்மாக்கும் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப், ஒரு இடைவெளி அப்படின்றது வரும். அது மனமுட்டத்தினாலும் இடைவெளி வரலாம், இல்லை அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், அதனாலையும் இடைவெளி வரலாம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்னா இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், மன ரீதியான குழப்பம், ஆல்ரெடி இருக்கக்கூடிய டிசார்டர்ஸ், டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னா அது அதிகமாக்குறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் குரு பகவான் ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு. எல்லா விதத்துலையும் அந்த வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கையிருப்பு அப்படின்றது நிறைய செலவாகுது தான், ஆனால் கையிருப்பு முழுசும் ஜீரோ ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். ஆனால் வாக்குஸ்தானத்தில் குரு. ரிஷபராசி அன்பர்களோட ராசி அதிபன் யாருன்னா சுக்கிரன். குரு அவங்களுக்கு பகை கிரகம். பெரிய லெவலில் இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைப்பா, இந்த பிள்ளையை வந்து வேலைக்கு சேர்த்துக்கோங்க அப்படின்னு நான் உனக்கு கேரண்டி கொடுக்கக்கூடாது. கேரண்டி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா உன்னால் நான் ட்ராப் ஆவேன் அப்படின்றது விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வரும். பிற்பகுதிக்கு வரும் அப்படின்போது சனி லாபசனியாகவே தான் இருக்கான். லாபசனியாகவே இருந்தாலும் குருனோட பார்வை அப்படின்றது இருக்குது. குருனோட பார்வை இருக்கிறதுனால என்னாகும், மொதல் முற்பகுதியில் வந்து பாருங்கள் நம்ம அக்கா அண்ணங்களோட நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து ஒரு உறவில் விரிசல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பிற்பகுதியில் அந்த உறவு விரிசல் கிடையாது. அட் the same time சனி வந்து பாருங்கள் இன்னும் கொஞ்சம் எந்துவாக வேலை செய்வான். சனி வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மந்தன், முடவன், அவன் நிதானமாக தான் வேலை செய்வான். ஆனால் இந்த காலகட்டத்தில் குருனோட பார்வை இருக்கிறதுனால ரொம்ப என்ஹான்ஸ் ஆகி எந்துவாக வேலை செய்யறதுக்கான நிறைய பிராப்தம். இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆல்ரெடி முற்பகுதியிலே ட்ரிபிள் ப்ளஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு. இளைய சகோதர தைரியஸ்தானத்தை குரு போயிட்டான், ஸ்தான பலம் இல்லையே அப்படின்னு பெருசாக பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ராசியாதிபனுக்கு ஆப்போசிட்டான ஒரு கிரகம் தான் குரு. அவனுக்கு மறைவுக்கு போயிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அவனோட பார்வைக்கு பலம் அப்படின்றது உண்டு. அப்போ ஸ்தான பலம் இல்லையே அப்படின்னு பெருசாக கவலைப்படணுன்றதுல. ஆனால் இந்த ஸ்தான பலம் இல்லாமல் அவன் உட்கார்றதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன தோணுன்னா ஒரு இல்யூஷன் வரும். இல்யூஷன் எந்த விதத்தை வரும், நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம். பொதுவாக ரிஷபம் அப்படின்னாலே லவ்வை வச்சு தான் நம்மளால் கம்பேர் பண்ண முடியும். ஏதோ ஒரு பிள்ளையை அவங்க லவ் பண்ணிட்டாங்க, இல்லை செலக்ட் பண்ணிட்டாங்க, இந்த பிள்ளையை நம்ம லவ் பண்ணது தப்பா, இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா, இந்த மாதிரி இந்த இல்யூஷன் எல்லா விஷயத்துலையும் வரும். இந்த வேலையை நான் செலக்ட் பண்ணிட்டேன், இந்த வேலையை நான் செலக்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, வேறு வேலையை செலக்ட் பண்ணிருக்கலாமே, அப்பயே ஒரு ஆஃபர் வந்துச்சுல அதை பண்ணிக்கலாமே, இந்த மாதிரி நிறைய இல்யூஷன்ஸ் வரும். ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணது கரெக்டாக தான் இருக்கும், பெருசாக அதை பற்றி குழப்பணும் குழம்பணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு தெளிவான ஞானம், சிந்தனை, என்னோட எழுத்து, அறிவு, சிந்தனை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும் குரு வந்து மூணாம் பாவத்தில் இருக்கிறதுனால. அதுக்கும் மேலே அவனோட பார்வை வந்து பாருங்கள் ஏழு ஒம்பது பதினொன்று பார்க்குறான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படின்றது இருக்கும். தந்தையார் கூட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்கும். லாபஸ்தானத்தில் மூத்த சகோதரர் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால மூத்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் ஒரு நல்ல உறவு அப்படின்றது மெயின்டைன் ஆகும். பிற்பகுதியில் முற்பகுதியில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole ரிஷபத்துக்கு எப்படிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா மேம்.
சாரா மேம் நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷப ராசிக்காரர்களுக்கு யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன சொல்றது?
ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் ஆர் பிளெஸிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் இவங்க ஒரு விஷயத்தை கண்டிப்பா இந்த வருடம் விடணும், ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
ஓகே. ம்
ஸோ சில பேர்லாம் வந்து ரெசல்யூஷன் எடுப்பாங்க நியூ இயர் அப்போ. அப்ப இவங்க எடுக்கக்கூடிய ரெசல்யூஷன் என்னன்னா, நான் இனிமே யார்கிட்டயும் ஈகோ பார்க்க மாட்டேன், இந்த ஒரு விஷயத்த ரெசல்யூஷனா எடுக்கணும், விடணும் அப்படின்றத ரிலீஃப் பண்ணணும்.
ம் ஆமா. ம் ஓகே, எடுக்கணும். ம் ம்
இது என்னதான் இருந்தாலும், அதாவது கிளி வந்து கூண்டுக்குள்ள இருக்கு, தங்க கூண்டுலேயே இருந்தாலும் அது கூண்டு தானே, அது வந்து வேற எதுக்கும் அது யூஸ் கிடையாது.
ஆமா.
அதுல இருந்து அது வெளியே வந்தாதான் அதோட லைஃப் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்.
ம்
இந்த ஈகோன்றது அவங்களுக்கு ஒரு தங்க கூண்டு மாதிரி.
ம்
சம்டைம்ஸ் அது அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறதா இருக்கலாம், ஆனா அதனால அது எந்த பிரயோஜனமும் கடைசி வரைக்கும் இருக்க போறதில்ல.
ம் ம் ஓகே.
ஸோ அப்ப அந்த விஷயத்த ரிலீஃப் பண்ணணும். இதை ரிலீஃப் பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு தேவையான அந்த அந்த மன நிம்மதியும் கிடைக்கும், மன ஆறுதலும் கிடைக்கும். இதை சார்ந்து அவங்களுக்கு விட்டு போன வாய்ப்புகள், இல்லை நான் ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன், அதுல பெரிய அளவு ரெக்கக்னேஷன் எனக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த ரெக்கக்னேஷனும் கிடைக்கும். ஸோ அந்த பிளெஸிங்ஸ் இவங்களுக்கு வேணும்னா இந்த ஒரு விஷயத்த அவங்க ரிலீஸ் பண்ணியே ஆகணும் இந்த வருடம் அப்படின்றது யூனிவர்ஸ் தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
ம் ம்
இன்னொன்னு, இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடான இன்கம்ஸ் இந்த வருடம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் பணம் ரீதியா.
ம் ம்
அண்ட் இவங்க ஒரு பெண்ணா இருக்கிறாங்கன்னா இவங்க இன்னும் மெச்சூரிட்டியான அந்த தன்மைக்கு வந்து மாறணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் ஆஹ் முன்னுரைக்கிற மாதிரி இருக்கு யூனிவர்ஸ். ஆர் இவங்க வந்து ஒரு ஆண் நபரா இருக்காங்கன்னா தன்னுடைய மனைவி இல்ல அம்மா அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு என்ன தேவைன்றதை இவங்க செஞ்சு கொடுக்க கொஞ்சம் முனைஞ்சாங்கன்னா யூனிவர்ஸ் அவங்களுக்கு எப்பேற்பட்ட எவ்வகையிலையாவது அவங்களுக்கு எந்த வழியில இருந்தாவது அன்எக்ஸ்பெக்டடான இன்கம்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே.
ஸோ அப்போ பெண்ணுன்ற ஒரு விஷயத்த அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு வரக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜா இருக்கு.
ம் ம் நிச்சயமா மேம். அடுத்ததா ஈஸ்வரி மேம் நீங்க சொல்லுங்க, ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னாலே காதல்ல ரொம்பவே வீக்கா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அன்பு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா மேம். பொதுவாகவே ரிஷப ராசி அப்படின்னாலே அன்புக்குரியவங்கன்னு தான் பேர். என்ன காரணம்னா அந்த ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்னாலே நம்ம குடும்பம், வாக்கு, தனம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அது நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து என்னதான் நம்ம சம்பாரிச்சாலும் வீட்டு வீடுன்னு இருக்க ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் சந்தோஷமாக தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆட்களே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் தான். ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த அம்மாவா ஒய்ஃபான்ற பிரச்சனை எப்பயுமே இருக்குங்க. ஒரு பக்கம் அம்மா வந்து உன்னை எப்படி கெடுத்து வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு வாங்குவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உன்னை பிள்ளையாவே கரெக்டாக எப்படி வளர்க்கணும் கூட உங்கள் அம்மாவுக்கு தெரியலன்னா அம்மா பேர் ஏதோ ஒரு வகையில் கரெக்டாகும். பொண்டாட்டி வந்தோடனே பொண்டாட்டி தாசன் ஆகிட்டான்ற ஒரு பேச்செல்லாம் உண்டு. நிறைய பேருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் ஜாக்பாட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்த ஆட்கள் தான் நம்ம ரிஷபத்தில் பிறந்தவங்க. இது எந்த விதத்துலையும் உங்களுக்கு குறைச்சல்னு சொல்ல முடியாது. என்னென்னா நிறைய உறவுகள்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும். இவங்களுக்கு என்னென்னா இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறப்போ இவங்களுடைய வீட்டுக்கு ரெண்டாம் இடம் அப்படி எடுத்துட்டோம்னாக்கா புதன் தான், அதாவது மிதுன வீடு. ஸோ இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களோட கம்யூனிகேஷன். சில பேருக்கு வந்து தவறான புரிதல்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு இவங்களுடைய பேச்சே காரணமாக இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இவங்களுக்கு ஒரு ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி கடந்த ஒரு ஆறு மாதமாகவே இவங்க நல்லாவே இருக்காங்க. இன்னும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா பிளானிங் முதல் வேணும்ல. ஸோ இப்போல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி எனக்கு இன்கம் வந்துருச்சு, இதை எப்படி நான் வந்து விசிட்டிங் கார்டு போட்டு ப்ரமோட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்ற அளவுக்கு இவங்க வந்து இன்னும் ஃபெமிலியர் ஆக போகிறாங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஓவரால் சூப்பராக இருக்க போகிறது. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஒரே விஷயம் என்னென்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கும் ஹெல்த் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். நிறைய வேலை வேலை வேலைன்னு வேலையை ஓடிட்டே இருக்க ஆட்கள் தான். நிறைய தன்னை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்றப்போ குடும்பத்துக்கான நேரம் ஒதுக்குறதுக்கு இவங்களுக்கு நேரம் இருக்காது. இதை வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு என்னென்னா அந்த கம்யூனிகேஷன்றதே கரெக்டாக இருக்காது. ஸோ வீட்டில் வந்து சொல்லி இல்லைப்பா நான் இதுதான் பிரச்சனை, நான் என்னோடய ஒர்க்காக போகிறேன் அப்படின்றத என்னென்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவங்களுடைய வா ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம்லாம் இங்கே இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்ஸாக தான் பேசுவாங்க, அது அவங்களுடைய நேச்சர், அதை மாற்ற முடியாதுன்ற மாதிரி. ஸோ இந்த டைம் பீரியடில் ஒன்று இவங்க அந்த கொஞ்சம் கட்ஸை விட்டு இறங்கி வரணும், அவங்க வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குனாங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதில் பர்டிகுலராக லவ் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துட்டோம் அப்படின்னா love marriage, arrange marriage overall எல்லாருக்குமே சூப்பராக இருக்க போகுது. அதில் எதுவும் இல்லை. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கிறதுனால சில தடைகள் இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சா அனுபவிச்சு தான் கடக்கணுன்ற மாதிரி. ஸோ ரியல் ரியலைசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் நம்ம அனுபவம். ஸோ இந்த அனுபவிச்சு தான் அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு புரிதல் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முற்பாதி பிற்பாதி ரெண்டு விஷயம் எடுத்துட்டோம்னா அந்த கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கலையே அப்படின்ற மாதிரி மன வருத்தம் இருக்கும். பட் இதை உட்காந்து கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு நைன்டிஸ் கிட்ஸ்லாம் கல்யாணம் ஆகலைன்ற ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த இயர் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. எப்பா நான் என்ன எனக்கு படித்த பொண்ணா டபுள் டிகிரி படித்த பொண்ணா தான் வேணும்னு நான் எதிர்பார்த்துருந்தேன், பரவாயில்ல இதுலேருந்து நான் இறங்குறேன், என்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ்லேருந்து நான் குறைஞ்ச இறங்கி வரேன், இதெல்லாம் விட்டுட்டு சாதாரண ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் போதும், ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வந்து கவர்மெண்ட் பொண்ணு தான் வேணும்னு ஆசைப்பட்டுருந்தவங்களுக்கோ இதே மாதிரி பையனுக்கும் இருக்குது. நம்ம வெறும் பொண்ணை மட்டும் சொன்னால் தப்பாயிடும். ஸோ பொண்ணுங்களுக்குமே வந்து எனக்கு சூர்யா சார் மாதிரி இருக்க மாப்பிள்ள தான் எனக்கு வேணுன்றவங்களாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் நிறைய திருமண யோகம் அப்படின்றதுக்கு பொறுத்து நல்லாவே இருக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா புதுமை நிறைய வரும். இப்போல்லாம் காதல் வந்து முந்தியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எயிட்டிஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு லெட்ரு போட்டு எப்படா அந்த லெட்ரு ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் அந்த காதெல்லாம் போய் இப்போ ரொம்ப மாறிடுச்சு இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாவில் பழகி அதில் மூலமாக திருமண வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்படுவோம். அந்த நிலைகள்லாம் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா மேம். அப்போ நைன்டிஸ் ரிஷபராசிக்காரர்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும்.
டெஃபினட்டாக இந்த வருஷம் நிறைய குட் நியூஸ் கேள்விப்படுவோம் பாருங்க.
ஓகே, கண்டிப்பா மேம். சார் நீங்க சொல்லுங்க சார், இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது, பணவரவு எப்படி இருக்க போகுது?
பணவரவு ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஒன்று.
அடுத்தது வந்து ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இடம் வாங்கணும், கார் வாங்கணுன்ற அந்த ஆசையோடயே இருந்திருப்பாங்க.
ம்.
அது வந்து இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
ஓகே.
காரு, இடம் ரெண்டுமே.
ம்.
ஏன்னா இருபத்தஞ்சில் சேர்த்துலாம் வைப்பாங்க, வாங்க முடியாது இருந்திருக்கும்.
ம்.
இந்த டிசம்பர் மாதத்துலேயோ இல்லைன்னா வந்து இருபத்தி ஆறு பிறந்த கொஞ்ச நாட்களுக்குள்ளவே அவங்களுக்கு நல்ல இடம் அமைஞ்சிரும். அதே மாதிரி நல்ல கார் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிரும்.
ம். ம்.
பொருளாதார ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் இப்போத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து நார்மல் ஆகிட்டு இருக்கும். அதனால் நல்லாவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
அவங்க உடல் ரீதியாக பார்த்துக்க வேண்டியது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும்.
ம்.
அது ஒன்று. மன ரீதியாக அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னா அவங்க யார் யாரெல்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாங்களே, ஏன்னா அவங்க எல்லாருமே அதிகபட்சம் நம்புவாங்க, நல்ல அன்போடு வந்து பழகுவாங்க.
ம்.
அவங்களா அவங்க வந்து இவங்களை வந்து ஏமாத்துறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு உடைய காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம்.
அதனால் மனவேதனை அடைவதோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இல்லாத இருந்தால் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
அவங்க வந்து வணங்கக்கூடிய சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கோரக்கர்.
ம்.
கோரக்கருடைய சமாதி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து இருக்குது.
ம்.
அங்கே போயிட்டு ம வருடத்தில் மூணு முறை நீங்கள் கோரக்கர் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாவோ, இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் அபிஷேகமோ இல்லை அன்னதானமோ அங்கே இருக்கிறவங்க நம்ம செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா ரொம்ப சுபிட்சமான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும்.
ம். ம்.
இந்த ஆண்டு வந்து பெருமளவு இடர் உடைய ஆண்டு வந்து இருபத்தி ஆறு வந்து இல்லை அவங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்திருக்கும்.
ஓகே.
கோரக்கருடைய சமாதிக்கு என்னால் வந்து போக முடியல, நான் வந்து பொருளாதார ரீதியாக நல்லா தான் இருக்குது, நான் நினைக்கிறதுல எனக்கு வந்து நடக்கலை, இல்லை என்னால் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு மனை வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, என்னுடைய ஆசை வந்து இப்போதைக்கு அதுவாக தான் இருந்துச்சு, அதை என்னால் நிறைவேற்றவே முடியல, இல்லை என்னுடைய ஆசைகள் எல்லாம் தடையாக இருந்துகிட்டே இருக்குது, அவருடைய சமாதியும் என்னால் வந்து பார்க்க முடியல. கோரக்கரை வீட்டிலேருந்தே பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒரு கும்ப கலசம் மட்டும் நீங்கள் ஒரு கலச பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுட்டு ஒரு கலசம் மட்டும் வச்சுட்டு கோரக்கருக்கு ஓம் சிங்ரங் அங் சிங்ரங் ஸ்ரீ கோரக்க சித்தரே நமோ நமக, இந்த எட்டு எழுத்து, அதாவது எட்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு ரெண்டு மந்திரத்தை நீங்கள் வந்து பௌர்ணமி நாளில் தொடங்கி ஏழு நாட்கள், அதாவது பௌர்ணமியில் தொடங்கி ஏழு நாட்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த ஒரே கும்ப கலசத்துக்கு மட்டும் சொல்லிவிட்டு அந்த கலச நீரில் வந்து நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சுபிட்சமான வாழ்க்கை வந்து இந்த ஆண்டு வந்து எல்லாருக்கும் அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
கண்டிப்பா சார்.
சரி,
மேம், இப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கணும்னா எத்தனை மதிப்பெண்கள்?
டுவெண்ட்டி ஃபோர்மா.
Twenty four. Ma'am நீங்க?
கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ்.
Twenty five. நீங்க ma'am? Sara ma'am?
Twenty five out of fifteen, one five.
One five. So நீங்க?
Twenty two.
Twenty two. So ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு எல்லாரும் சொன்னீங்க. ஸோ உங்களுக்கு நற்பலன்களுமே ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் நல்லபடியாக சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நல்லது.
Vibe Insurance Broking and Advisory Service. Get your insurance protection here. Visit w w w dot vibeince dot com. Sri Bhagyalakshmi Tours and Travels. Book your two-day Sabarimala Darshan package. WhatsApp or call now to book seven five five zero two three four six six six.